வணக்கம், இது Kala Amma Kitchen. நீங்கள் வந்து கறி பிரியாணி பண்ணியிருப்பீங்க, சிக்கன் பிரியாணி பண்ணியிருப்பீங்க, எறா பிரியாணி பண்ணியிருப்பீங்க, மீனில் கூட பிரியாணி பண்ணியிருப்பீங்க. நாங்கள் பாருங்கள், பலாப்பழத்தில் பலா மூசு, இது பலா பிஞ்சில் பிரியாணி, வெஜிடபிள் பிரியாணி மாதிரி செய்ய போகிறேன். இது எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். இது வந்து அரியறதுக்கு கையில் பால் ஒட்டிக்கும். இந்த பாலுக்கு எண்ணெய் கொஞ்சம் கையில் பூசிட்டு தான் இதை அரியணும். இப்போ இது மாதிரி எண்ணெயை தடவிக்கணும் கையில், இல்லைன்னா அந்த பால் வந்து கையெல்லாம் ஒட்டிக்கும், போகவே போகாது பிசு பிசுன்னு. இப்போ இதை தோல்லாம் அரிஞ்சுக்கணும். அதான் இப்படி ரெண்டாக அரிஞ்சுக்குவோம். பால் எவ்வளோ பால் இருக்கும் தவிர பால் என்ன இந்த பாருங்களேன் எவ்வளோ பால். இப்போ இது வந்து கொட்டையெல்லாம் இருக்கு பாருங்க, நைஸாக இருக்கு. இது வந்து தோல் செத்திடணும் அப்படியே. பாருங்க, தோலெல்லாம் செத்திட்டேன். இப்படி அந்த முள்ளு முள்ளாக இருக்கிறதெல்லாம் செத்திட்டு இந்த நடுப்புற இருக்கிறத லேசாக அரிஞ்சணும், ரொம்ப அறியக்கூடாது, லேசாக. அது இருந்தால் தான் பிரியாமல் இருக்கும். இப்படி அரிஞ்சிக்கிட்டு அவ்வளோதான் அரிஞ்சு போடணும்.
பாதி பழம் தான் எடுத்திருக்கியா?
பாதி தான் எடுத்திருக்கேன், பாதி போதும். இந்த வரைக்கும் இந்த மாதிரி அரிஞ்சு தண்ணியில் போட்டுக்கணும். ஒரு 2 கிளாஸ் தண்ணி இதில் கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் போட்டு வேக விட்டு எடுத்துக்கணும். அரை வேக்காடு, ரொம்ப வேகக்கூடாது. அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுங்க. ஒரு அரை வேக்காடு வேகணும். இது பலா மூசு இன்னும் வேகலை, இன்னும் கொஞ்சம் வேகணும்.
இன்னும் வேகலை,
அது வரைக்கும் வேகட்டும். அதுக்கட்டி இந்த பக்கம் லேட் ஆகிட்டே, அதனால் இந்த பக்கம் தாளிச்சு விட்ருவோம் குக்கரில். அங்கே ஒரு 2 ஸ்பூனு கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக தான் விடணும் இதுக்கு. 2 ஸ்பூன் எண்ணெய், ஒரு ஸ்பூனுக்கு நெய் போட்டுக்கிறோம். முன்னாடி நெய் இதை சூடாயிட்டு பட்டை, ஸ்டார்ப்பு, ஒரு பருத்தி இதுக்காய், ஒரு கடல் பாசி, ஒரு 4-5 இலை, சின்ன சின்ன இலையாக இருக்குன்னு போட்டிருக்கேன்.
பெருசாக இருந்தால் ரெண்டு போட்டு.
பெருசாக இருந்தால் 2 போட்டால் போதும். இப்போ வந்து பலா மூசு வெந்திருக்கும். இதை ஆஃப் பண்ணிக்கிறோம். இந்த பக்கம் ஆஃப் பண்ணிக்கிறோம்.
ஆ.
இப்போ முன்னாடி ஒரு 2 சின்ன பெரிய வெங்காயம் 2 இது அரிஞ்சு வச்சுருக்கேன், இதை போட்டுக்கணும்.
போட்டு வதக்கிட்டு இருக்கேன். பேஸ்ட் போட்டு 3 ஸ்பூன் போட்டுங்க இதுக்கு.
3 ஸ்பூனு.
இப்போ நல்லா வதங்கிட்டு இப்போ இதில் தக்காளி போடுறேன். ஒரு ரெண்டு பச்சை மிளகாய், தக்காளி ஒரு 2 தக்காளி, நல்லா பழுத்த தக்காளியாக.
தக்காளி எத்தனை தக்காளி?
ஒரு ஸ்பூனு கரம் மசாலா தூள், ஒரு ஸ்பூனு பிரியாணி மசாலா தூள், ஒரு 1.5 ஸ்பூனுக்கு சிகப்பு மிளகாத்தூள், காஷ்மீர் சில்லி மிளகாய், அவ்வளோதான். எல்லாம் போட்டு நல்லா வதக்கிறோம். இப்போ அடி பிடிக்கும், காரம் போரும் போரும்.
காரம் தேவைப்பட்டா காரம்னா
காரம் நிறைய வேணால் உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக போட்டுங்க.
மிளகாத்தூளும் மிளகா.
இப்போ அடி பிடிக்கும். இப்போ வந்து கொஞ்சம் நீங்கள் தயிர் இருந்தால் ஊற்றிங்க. இப்போ தயிர் தான் ஊற்ற போகிறோம். ஒரு 2 ஸ்பூன் தயிர். அடி பிடிக்கும். இப்போ அடி பிடிக்கிறப்ப நல்லா வதக்கிக்கணும். இந்த மாதிரி தயிர் ஊற்றுனீங்கன்னா அது அடி பிடிக்காது, சேர்ந்துக்கும். இந்த பச்சை வாசனை போக நல்லா வதக்கிக்கணும். பாருங்கள், நல்லா வதங்கி இது தொக்கு மாரி வந்து பாருங்கள். இப்போ இந்த பலாக்காயம் போட்டு இதிலே வதக்கிறோம். பலா பிஞ்சு, பலா மூசு இதே வேக வச்சது இதிலே போட்டு வதக்கிறோம்.
ம்.
இன்னொரு நாளைக்கு பலா கூட்டு, பலா 65 பண்ணி தர காட்டுறேன். இப்படியே சாப்பிடலாம் போல இருக்கு, நல்லா வறுவல் மாதிரி. ஏங்க கைப்பிடி அளவுக்கு புதினா. இதெல்லாம் 2.5 அழாக்கு அரிசி எடுத்து ஊற வச்சுருக்கேன், பாசுமதி அரிசி. இப்போ இதுக்கு 2.5 அழாக்குக்கு எவ்வளோ தண்ணி ஊற்றுற பாருங்க. 1 2 3 4, அரை அழாக்குக்கு இது. அந்த அரை அழாக்கு தண்ணி கரெக்டாக இருக்கும். இப்போ இது கொதிக்கணும். கொதிச்சோன்னு தான் அரிசி போடணும். இதுக்கு உப்பு போட்டுக்கிறேன். இப்போ பாருங்க, உங்களுக்கு ருசிக்கேற்ப உப்பு போட்டுங்க. எங்களுக்கு இந்த அரிசிக்கு இவ்வளோ உப்பு போடுறேன். கொதிக்குது. இப்போ ஊற வச்ச அரிசியை போட்டுடலாம் அதில்.
ம்.
பாருங்க, அரிசி இதுக்கெல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து லெமன் ஜூஸ் ஊற்றிக்கலாம். இப்போ என்ன புளி இப்போ மூடிடுறேன். குக்கரை மூடி 2 விசில் வச்சு எடுத்துக்கலாம்.
பாருங்க, இப்போ பலாக்காய், பலா பிஞ்சு, பலா மூஸ் பிரியாணி ரெடி. குக்கர் ரிலீஸ் ஆகிட்டு விசிலு. இப்போ நான் எடுக்கிறேன். சூப்பராக கம கமன்னு ஒரே வாசனமாக இருக்குது. பிரியாணி ரெடி, பலாக்காய் பிரியாணி ரெடி. இது மாதிரி எல்லாம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பாருங்க, சூப்பராக வெந்து போய்க்கிறங்க. சூப்பராக இருக்குது பலா பிஞ்சு. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எங்கள் வீட்டுக்கு வாங்க, பிரியாணி சாப்பிட்லாம். பலா மோஸ் பிரியாணி சாப்பிட்லாம் வாங்க.